அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோடு பண்ணிட்டே இருக்கோம். அனைவருக்கும் இந்த தகவல்லாம் போய் சேரணும் அப்படின்னு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மளுடைய சிஎம் அவர்களுடைய முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கல்வி கடன்கள் இருக்குல்ல, அது வந்து கூட்டுறவு வங்கியில் வா கூட்டுறவு வங்கியில் வாங்குறாங்க. அவங்களுக்கு வாங்கக்கூடிய லிமிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஒன் லேக் மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கல்வி கடனை ஒன் லேக்லேருந்து ஃபைவ் லேக் வரைக்கும் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு உயர்த்தி நம்மளுடைய சிஎம் வந்து அவங்களுடைய அவங்க சிஎம் சொன்னதுனால அந்த அமைச்சர் வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எல்லா கவர்மெண்ட் பேங்க்லேயும் இந்த லோன் வாங்குறாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் வந்து லோன் லிமிட் வந்து ஒன் லேக் மட்டும்தான் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப அதனுடைய அந்த hostel fees, mess fees, tuition fees இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லட்சம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இன்னும் அதிகமாகுன்னு சொன்னதுனால அந்த ஒரு லட்ச ரூபா அந்த லிமிட்டை வந்து அஞ்சு லட்சமாக மாற்றி இன்றைக்கி வந்து ஆணையிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் யாரெல்லாம் பெறுறாங்களோ அவங்க அந்த கல்வி அந்த எத்தனை இயர்ஸ் அந்த கோர்ஸ் இருக்கோ அது முடிஞ்சு ஆறு மாதம் கழித்து அவங்க அடுத்து வர அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த கடனை அடைக்கணும். இதுக்கான ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னா பத்து பர்சன்ட் தான் போட்டிருக்காங்க. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம், பட்டய படிப்பு, அதாவது டிப்ளமோ, யூஜி, பிஜி அப்படின்னு எல்லா படிப்புகளுக்குமே இந்த கூட்டுறவு நிறுவனங்களை வந்து கல்விக்கடன் வழங்க வழங்குற வழங்குறாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயர் மட்டும் இல்லாமல் செகண்ட் இயர், தேர்ட் இயர் அவங்களுக்கும் கல்விக்கடன் வழங்குறாங்க அப்படிங்கிறது தான் இது ஒரு முக்கியமான விஷயம். இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக, டாம்கோ மூலமாக சிறுபான்மையின மக்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக குறைந்த வட்டி விகிதத்துலையும் கல்விக்கடன் வழங்குறாங்க. ஸோ அதனால இந்த லோன் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுக்கு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் லோன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், இங்கெல்லாம் போய் நீங்கள் உங்களை கன் கண்டாக்ட் பண்ணி அவங்க கேட்கக்கூடிய அந்த ப்ரூஃப்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் கடன் க லோன் வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்மளுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது சிஎம்முடைய கைட்லைன்ஸ் படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். இப்போ அந்த எக்ஸாம் முடிஞ்சு காலேஜ் சேர்க்க போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த நியூஸை போய் சேரணும், சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏதாவது டவுட்னா நீங்கள் போய் இந்த ஆஃபீஸை போய் நீங்கள் போய் அணுகுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.